சித்ரா பௌர்ணமி 2025 எப்பயாவது இந்த நாளை மறந்தும் மிஸ் பண்ணிடாதீங்க. சித்ரா பௌர்ணமி ஒரு முக்கியமான இந்து பண்டிகை. சித்திரை மாதத்தில் வரும் இந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடுகள் நம்முடைய பாவங்களையும் கர்ம வினைகளையும் குறைப்பதற்கான மிக முக்கியமான நாளாகும். கர்ம வினைகளை கழிக்கவும் வாழ்வில் ஒளி பெறவும் சித்ரா பௌர்ணமியை கொண்டாடுவது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த நாளில் என்ன செய்தால் புண்ணியம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். சித்ரா பௌர்ணமி என்பது இந்துக்களின் முக்கியமான பண்டிகை. இது சித்திரை மாதத்தின் முழு நிலவு நாளில் கொண்டாடப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு மே 12ஆம் தேதி திங்கட்கிழமை சித்ரா பௌர்ணமி வருகிறது. மே 11ஆம் தேதி இரவு 8:48 மணி துவங்கி ஏம 12ஆம் தேதி இரவு 10:44 வரை பெளர்ணமி திதி உள்ளது. அன்று சித்திரகுப்தரை வழிபடுவது முக்கியம். சித்திரகுப்தர் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை வைத்திருக்கிறார். அன்று புனித நதியில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஏழைகளுக்கு உணவு அளித்தால் கெட்ட கர்மாக்கள் குறையும். சித்ரா பௌர்ணமி அன்று விரதம் இருந்து சித்திரகுப்தரை வழிபட்டால் வாழ்வில் நன்மைகள் பெருகும். சித்ரா பௌர்ணமி ஏன் முக்கியம்? சித்ரா பௌர்ணமி நாளில் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்கிறார்கள். அன்று சித்திரகுப்தரை வழிபடுவது சிறப்பு. சித்திரகுப்தர் ஒவ்வொருவரின் கர்மாக்களையும் கணக்கெடுத்து யமனுக்கு உதவுகிறார். சித்ரா பௌர்ணமி அன்று மக்கள் நதிக்கரையில் அல்லது ஏரிக்கரையில் சித்திரகுப்தருக்கு பூஜை செய்வார்கள். சித்ரா பௌர்ணமி அன்று விரதம் இருப்பது வழக்கம். காஞ்சிபுரத்தில் உள்ள சித்திரகுப்தர் கோவிலில் அதிகமான பக்தர்கள் வழிபடுவார்கள். நல்ல மற்றும் கெட்ட கர்மாக்களை சமநிலைப்படுத்த தவறினால் மீண்டும் பிறப்பு எடுக்கும் நிலை ஏற்படும் என்பது நம்பிக்கை. சித்ரா பௌர்ணமி கதை. ஒருமுறை தேவர்களின் தலைவனான இந்திரன் தேவகுருவான குரு பிரகஸ்பதியை அவமதித்தான். அதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. குரு பிரகஸ்பதி இந்திரனை பூமிக்கு சென்று பாவங்களை குறைக்க சொன்னார். இந்திரனும் குருவின் சொல்படி பூமிக்கு வந்தான். பூமியில் கடம்ப மரத்தின் கீழ் ஒரு சிவலிங்கத்தை கண்டான். சிவபெருமான்தான் தனது பாவங்களை குறைக்க உதவக்கூடியவர் என்பதை உணர்ந்தான். உடனே தாமரை மலர்களைக் கொண்டு சிவனை வழிபட்டான். இந்த சம்பவம் சித்திரை மாத பௌர்ணமி அன்று மதுரையில் நடந்தது. அதனால் பக்தர்கள் மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோவிலில் அன்று பூஜை செய்கிறார்கள். சித்ரா பௌர்ணமி பூஜையின் பலன்கள். சித்ரா பௌர்ணமி அன்று பூஜை செய்தால் கெட்ட கர்மாக்களில் இருந்து விடுபடலாம். தவறான செயல்களை செய்யாமல் உண்மை மற்றும் நேர்மை வழியில் நடக்க வேண்டும் என்பதை இந்த நாள் நமக்கு நினைவூட்டுகிறது. மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்களை நீக்க கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பாவங்களை போக்கவே சித்ரா பௌர்ணமி பூஜை செய்யப்படுகிறது. சிலர் யாகம் செய்து மந்திரங்களை உச்சரித்து கடவுளை மகிழ்விப்பார்கள்.
சித்ரா பௌர்ணமியை எப்படி கொண்டாடுவது? சித்ரா பௌர்ணமி அன்று புனித நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. கிரக தோஷங்கள் உள்ளவர்கள் சித்திரகுப்தரை வழிபட்டால் அதன் தாக்கம் குறையும். அன்று எண்ணெய் மற்றும் காரமான உணவுகளை தவிர்த்து ஒரு நாள் முழுவதும் விரதம் இருப்பார்கள். ஏழைகளுக்கு உணவு மற்றும் உடைகளை தானம் செய்வார்கள். நவ தானியங்களை சமைத்து கடவுளுக்கு படைப்பார்கள். ராகு காலம் மற்றும் யமகண்டத்தில் பூஜை செய்வதை தவிர்க்க வேண்டும்.
எங்கள் வீடியோ பிடித்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.